வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வகையான இலவசமான வேலைவாய்ப்பு தகவல் பார்க்க போறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, பாஸ்டன் பிசினஸ் சொல்யூஷன் நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு அருமையான வேலைவாய்ப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வேலைக்கான முழு தகவலும் இந்த வீடியோல நம்ம கொடுக்க போறோம். இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். என்ன ஜெண்டர் உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்ன வேலைகளுக்கான ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டெலிகாலிங், அதாவது கஸ்டமர் சப்போர்ட்டுக்கான டெலிகாலிங் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா, உங்களுக்கான வேலை பார்த்தீங்கன்னா, வொர்க் ஃப்ரம் ஆபீஸ் ஒன்லி அப்படின்றையும் தெளிவாக இந்த நிறுவனத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. என்ன படிச்சவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 12ஆம் வகுப்பு, டிப்ளமோ மற்றும் எனி கிராஜுவேட் முடிச்சவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்க பயன்படுத்திக்கலாம். இதுவரைக்கும் நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்ல நீங்க ஜாயின் பண்ணலையா? அதற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறக்காம ஜாயின் பண்ணிக்கங்க. இந்த வேலைக்கு நாம முயற்சிக்கணும் அப்படின்னா, என்ன வயது வரம்பு எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 18 வயதிலிருந்து அதிகபட்சமாக 32 வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம். என்னென்ன லாங்குவேஜ் தெரிஞ்சவங்க இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, English with Tamil, Telugu, Kannada, Malayalam, Hindi, Urdu, Urdu mixed Hindi தெரிஞ்சவங்களும் இந்த வேலைக்கு நீங்க முயற்சிக்கலாம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இவங்க கொடுத்துருக்கக்கூடிய லாங்குவேஜில் ஏதேனும் ஒரு லாங்குவேஜ் தெரிஞ்சிருந்தாலும் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கல்வி தகுதியை பொறுத்து தான் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. நமக்கான ஆரம்ப சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, 11,500 இருந்து 18,000 வரைக்கும் நமக்கான சம்பளம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இந்த நிறுவனத்தில் இருக்குது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட் டைமிங் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் 9 ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. மேல் கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் காலை 6 மணியிலிருந்து இரவு 11 மணிக்கு இடைப்பட்ட 9 ஹவர்ஸில் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதுவே நீங்கள் ஃபீமேல்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா, காலை 6 மணியிலிருந்து இரவு 8 மணி இடைப்பட்ட நேரத்தில், அதாவது 9 ஹவர்ஸ் உங்களுக்கு டியூட்டி ஹவர்ஸாக இருக்கும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த பகுதிகளில் நமக்கான வேலைவாய்ப்பு இருக்க போது சென்னையில் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, கிண்டி, மவுண்ட் ரோடு, பெருங்குடி, கோட்டூர்புரம், சைதாப்பேட், கோவிலம்பாக்கம் போன்ற பகுதிகளுக்கெல்லாம் இப்போதைக்கு ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த பகுதியில் தான் உங்களுக்கு வேலை வாய்ப்புகளும் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு தகவலை நீங்கள் எப்படி எளிமையாக தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய நேரடியான தொலைபேசி எண்ணும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய இமெயில் ஐடிக்கு உங்களுடைய அப்டேட் ரெசியூமை ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் அவங்க கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பருக்கு டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி இந்த வேலைவாய்ப்பை பற்றிய மற்ற விவரங்களையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.